என் நூல் காஞ்சி அன்பர்களுக்கு உங்கள் முன் தோன்றுவதில் நான் பெருமைப்படுகிறேன். இப்பொழுது வாழ்த்து மன மருத்துவம் இரண்டு. இந்த வாழ்த்து மன மருத்துவத்தால் என்ன நன்மை என்று கேட்டால், உங்கள் மனம் உங்களை வாழ்த்த வாழ்த்த உங்களுடைய உறுப்புகள் ஒவ்வொன்றும் முழுமையாக சந்தோஷமாக இயங்கும் என்பதுதான் என்னுடைய இதுக்கு சான்றாக சொல்ல போனா இதயம்தான். ஒரு மனுஷன் பாடினா என்னன்னா, இதயமே இதயமே என்னை கொள்ளும் இதயமே அப்படின்னு. அவ யாரோ ஒரு பொண்ணை நினைச்சு பாடினா உடனே இதயத்துக்கு கோபம் வந்துருச்சு. என்னன்னா, எப்படி அந்த பெண்ணோட என்னை ஒப்பிட்டு பாடலாம், உன்னை நேசிக்காத பெண்ணை நினைச்சு பாடுற, நான் உன்னை நேசிக்கலையா அப்படின்னு இதயத்துக்கு கோபம் வந்து அவன் முன்னால விஸ்வரூபம் எடுத்து முன்னால் நின்று விஸ்வரூபத்தை பார்த்து பயந்த ஆளை நான் இதயம் இருக்கு ஈர்க்காத இல்லப்பா, அது பாட்டுக்கு அது இயங்கிட்டு இருக்கும், நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. ஆனா ஏன் அதை எனக்கு சொல்ல கேட்குன்னா, நான் என்னோட சேவைய என்னோட உழைப்பை புரிஞ்சுக்காத முன்ன உங்க மனித சமூகத்துக்கு முன்னால தோன்றுனாத்தா உங்களுக்கெல்லாம் தெரியும், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி போட்டு இதையும் கேட்டு, ஆமா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் ஓய்வு எடுக்கிறேன் தெரியுமா? ஒரு நாளைக்கு ஆறு மைக்ரான் செகண்டுகள் மட்டும்தான் ஓய்வு எடுக்கிறேன். அதுக்கு மேல ஓய்வு எடுக்கணும்னு முடிவே பண்ணிட்டீங்களா இந்த மனித சமூகம்? அப்படி முடிவு பண்ணதுனாலதானே இந்த பாட்டை பாடுறீங்க. நான் உங்களை எவ்வளவு நேசிக்கிறேன் அப்படிங்கிற உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஓடி ஓடி உழைச்சு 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 உங்களுடைய உயிரணுக்கள் ஒவ்வொன்றுக்கும் வளர்சிதை மாற்றத்துக்கு உதவுறவனே நான் தான். ஒரு குறிப்பா சொல்ல போனா ஆதி பராசக்தின்னு சொல்லுவாங்க. அந்த ஆதி பராசக்தியாக உன் உடம்புக்குள்ள இயங்கிக் கொண்டு இருக்கிறவனே நான் தான். இப்போ ஒவ்வொரு நாளும் நாடி துடிப்பு பார்த்துட்டு இந்த மனுஷன் ஓகயா அப்படிம்பா. ஓகயானா என்ன தெரியுமா? அந்த தயவுசெய்து அதுக்கு விளக்கம் சொல்ல நான் விரும்பல. ஏன்னா அது கொச்சையான சம்பவமா நடந்துடும். அந்த சம்பவத்தை நான் நினைவுபடுத்த விரும்பல. ஏன்னா நாடி துடிப்பு எங்கெங்க இருக்கு? இதோ என் கைகளில் இருக்கிறது, இரண்டு கைகளிலும். இதோ என்னுடைய கைகளில் இருக்கிறது, இங்கே நெற்றிப்பட்டில் இருக்கிறது, காய் கால்களில் எங்கெல்லாம் தமனை குழாய்கள் இருக்கிறது அங்கெல்லாம் நீங்க என்னுடைய நாடி துடிப்பை பார்க்கலாம். அப்ப இதய துடிப்பு நாடி துடிப்பாக அமைஞ்சு போச்சுன்னா நான் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தோணும். சரி, நான் ஒரு மைக்ரான் செகண்ட் தான் ஓய்வு எடுத்தேன். இப்ப நான் கேட்கிற வாழ்நாளில் மனித சமூகம் உங்களை பார்த்து கேட்பது என்னவென்றால், ஒரு மைக்ரான் செகண்டுகள் மட்டுமே ஓய்வு எடுத்துக்கொண்டு உன் தந்தை, உன்னை பெற்ற தந்தை பாதுகாத்தாரா? உன்னை பெற்ற தாய் பாதுகாத்தாங்களா? இல்ல உன்னோட உறவுகள் பாதுகாத்தாங்களா? உன்னோட மகன் பாதுகாத்தானா? நீ கட்டுக்கிட்டு அருமையா காதலிச்சு தண்ணி அந்த காதலிச்ச மனைவி பாதுகாத்தாளா? எல்லாரும் ஓய்வு எடுத்துக்கொண்டுதான் நினைத்தாங்க. என்னை போல ஒரு ஒரு மைக்ரா செகண்ட் ஓய்வு எடுத்துட்டு உன்னை பாதுகாக்க துடிக்கிற என்னை பார்த்து பாடுறியே, இதயமே இதயமே என்னை கொள்ளும் இதயமே, எவ்வளவு நன்றி கேட்டதானா இது? யோசிச்சு பாரு.
அதே சமயத்துல இன்னொன்னு கேட்கிறேன், புண்பட்ட மனதுக்கு புகைவிட்டு ஆட்டடான்னு சொன்னா ஒருத்தன், அவன் மட்டும் என் கைக்கு கிடைச்சிருந்தா நான் ஒரு மனித உருவம் எடுத்து ஆயிரங்கன் ஸ்டன் துப்பாக்கியால அவனை சுட்டு வீழ்த்தி போட்டு மறுவேலை. ஏன்னா புகையிலைய எங்க ஒரு விவசாயி என்ன பண்ணா, ஒரு விவசாயி வந்து எதுக்கு போடுறான்னா ஆஹ் நிலத்துக்கு சாம்பல் சத்து போகணுங்கிறதுக்காக விளைவிச்சு அதை எரிச்சு சாம்பல் சத்தாக்குறான். இதனோட விளைவு என்னன்னா அந்த வான்வெளி சேர்த்து சுத்தப்படுத்திக்கும். புகையிலை வன் வான்வெளி கிருமி உள்ள பிடிச்சி வைக்கும். அதை உன் நெஞ்சுக்கு உரமா போட்டு நீ என்ன பண்ற, நிக்கோடின் புகையை சேர்த்திக்கிற. அது மட்டும் இல்ல, உள்ள வந்து அந்த அந்த இதையை சேர்த்தி கேன்சரையும் உருவாக்கிக்கிற. புகத்தாலையா வாய்ப்பொடியா போட்டு இத்தனை மணி போட்டு இதயமே இதயமே என்னை கொள்ளும் இதயம்னு பாடுறிய, நன்றி கடதனம் இல்லையா? மனித சமூகத்தை பார்த்து நான் கேட்கிற கேள்வி தான், எவ்வளவு பெரிய நன்றி கடதனம். அதை தவிர என்ன பண்ற, உனக்கு கல்லீரல் கொழுப்பு, அதாவது நல்ல கொழுப்பு வேணும். இந்த வெண்டைக்காய் கொழுப்பு கல்லீரலுக்கு இருந்தா நல்ல கொழுப்புன்னு அர்த்தம். அந்த வெண்டைக்காயை வெண்டைக்காயோட தக்காளி மற்ற இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டா நமக்கு நல்ல கொழுப்பு கல்லீரலுக்கு கிடைக்கும். கெட்ட கொழுப்பு கல்லீரலாக்கி ஆட்டுக்கறி மாட்டுக்கறி அதை வேக வச்சு, வேக வைக்க தெரியாம வேக வச்சு சமையலில் குறைபாடு பண்ணி கெட்ட கொழுப்பாக்கி கொடுக்கும்போது கல்லீரல் வீங்கி போகுது. அந்த கல்லீரல் வீங்கி போகும்போது கல்லீரல் தன்னுடைய கடமையை செய்ய மாட்டேங்குது. கல்லீரல் தன் கடமையை செய்யலைன்னு உடனே நெஞ்சில சளி கட்டுது. நெஞ்சில சளி கட்டினா அந்த நெஞ்சு சளி எங்கிட்ட உள்ள வருது. அப்போ வாழும் மனிதனாய் உங்களுக்கு மனித சமூகத்துக்கு நாங்க ஹார்ட் அட்டாக் அப்படின்னு ஒண்ணு கொடுக்க வேண்டியிருக்கு. நினைச்சு பாரு, தடை வருது, ரத்த குழாய் தமனி குழாய் தடை வருது. அப்புறம் உள்ள வர்றது இது இயங்க முடியும், வாழ்வு இயங்க முடியல. எங்க வாழ்வு ரெண்டு, அதாவது குறிப்பா ஆர்டிக்கல் வாழ்வு ரெண்டு, வென்ட்ரிக்கல் வாழ்வு மூணு. இந்த வென்ட்ரிக்கல் வாழ்வு மூணு சரியா இயங்க முடிய மாட்டேங்குது. ஏன்? எங்களுக்கு சரியான சரியான முறையில கெட்ட கொழுப்பு கந்து வந்தா நாங்க எப்படி ப பழுதாகாம இருப்போம்? இத்தனை ப வலுவிகம் செய்து கொண்டு நீ அழகா சொல்ற, இதயமே இதயமே என்னை கொள்ளும் இதயமே. என்ன இந்த குறைபாடுகள் இல்லாம நீ நல்லா மனுஷனா வாழணும்னா தயவு செய்து எங்களுக்கு என்ன வேண்டும்? உணவு என்று உடலியல் விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். சரியா? நமது பாரம்பரிய உணவுகளில் சொல்லுகிறது கொள்ளு கொடுக்க கொள்ளு கொள்ளு சாப்பிட்ட குதிரை எப்படி போடுது சொல்லு? அந்த குதிரையை நல்லா ஓடும் போது ஏன் அந்த கொள்ளை சரியான முறையில பயன்படுத்த வேண்டியதானே? அப்படி பயன்படுத்த உனக்கு தெரியல. சரி, அதையும் ஒரு இப்போ நமக்கு தேவையான பேரிச்சம்பழம், பாதாம், இதையெல்லாம் எப்படி சாப்பிடணும் கூட உனக்கு முறையா தெரிய மாட்டேங்குது. அப்படி முறையான முறையில இப்போ ம வள்ளுவன் சொல்லுவான் என்னன்னா, மருந்தென வேண்டாவும் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போட்டி உயிர். ஐயா, நீ மருந்தே சாப்பிட வேண்டாம், நீ சாப்பிட்ட கழிவுகளை வெளியேற்று, வெளியேற்றி நீ சாப்பிட்டீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குன்னு வள்ளுவன் சொல்றான்.
அப்ப வள்ளுவரே சொல்லும் போது அந்த வள்ளுவர் வரியால் நீ நடக்க வேண்டாம். அப்படி நடக்காம இதயமே இதயமே என்னை கொள்ளும் இதயமேன்னு பாடுறீங்க, இது நியாயமா சொல்லு? இந்த அநியாயத்தை மனித சமூகம் செய்யாமல் இருக்கணும்னா தயவு செய்து எங்கள் இதயத்துக்கு வேண்டியது நல்ல நல்ல வளமையான வெண்டைக்காய் கொழுப்பு, சரியா, இரும்பு சத்து, இது அதை தவிர நார்ச்சத்துள்ள காய்கறிகள், கீரைகள், இதை மட்டும் முறையா கொடுத்துட்டு வா. நான் இதய நோயே வராம இந்த மனித சமூகத்தை காக்க முடியும். சொக்கலிங்க ஐயா சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, டாக்டர் சொக்கலிங்க ஐயா வந்து நேற்றைய வாழ் மறந்து போவா, இன்றைய வாழ்வு நிஜத்தில் வாழ், நாளைய கனவுல வாழாத, புரிஞ்சுதா? நிஜத்தில் வாழ்ந்தால் உன்னுடைய இதயத்துக்கு நோய் வராது. இப்போ இதயத்தை இதய டாக்டர்களே இல்லை இதய டாக்டர்களே இதயத்தை பத்தி பெரியா புரிஞ்சுக்கல அப்படிங்கிறதுக்கு சொக்கலிங்க ஐயாவே சொல்றாரு. என்னன்னு சொல்றாருன்னா, ஐயா ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல ஒரு ஹார்ட் இதய டாக்டர் வந்து செத்து போயிட்டாரு. ஆனா அவரு இன்னொரு டாக்டர் தொண்ணூத்தஞ்சு வயசுல தொண்ணூத்தஞ்சு வயசுல போனவர் போயிட்டு போறாரு. நாற்பத்தஞ்சு வயசுல செத்து போயிட்டான்னு அவர் இதய டாக்டர் நல்லா படிக்கணும்னு தான் அர்த்தம். அவர்கிட்ட வைத்தியம் பார்த்து என்னை என்னை கொல்றிய நீ நியாயமா? எனவே எங்களை கொல்லாம இருந்தீனா அதுவே போதும் உங்களுக்கு. நான் ஏங்கி ஏங்கி இந்த மனித சமூகத்தை காப்பாற்ற எனக்கு வாய்ப்பு கொடுக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் என்று கெஞ்சுகிறது இந்த இதயம். சொல்லுங்க, இது இதயத்தை காப்பாது. இந்த வாழ்த்து மனம் இப்படி பயன்படுத்தினீங்கன்னா இது இதய நோய் வராமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என சொல்லி நன்றியுடன் விடைபெறுகிறேன்.